சமூக நீதி மக்கள் இயக்கம் சார்பில் நிறுவன பொதுச் செயலாளர் AK Ambedkar தாசன் அவர்கள் தலைமையில் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் மீது காலணி வீசிய வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அம்பேத்கர் தாசன் அவர்கள் பேசுகையில், நீதிபதிகளுக்கு பாதுகாப்பும் ஆதரவும் கொடுத்திட சனாதன வழக்கறிஞரை கைது செய்து நிரந்தரமாக சிறையில் அடைக்க வேண்டும், பார் கவுன்சிலில் இருந்து வழக்கறிஞர் பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அவைத்தலைவர் சிவானந்தம், பொருளாளர் அருணாச்சலம், திண்டிவனம் ஸ்ரீ ராமுலு, நுங்கை இளையபாபு, இ கு Kachirajan, T Balu, CVM Sami, P Krishnan, JS Puratchidasan, TR Kottamuthu, AM Vadivelu, P Murugan, P Dhanapal, S Adikesavan, T Murugan, A Thangaraj, G Dayalan, NS Shanmugam உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.